எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மணத்தக்காளிக்காய் வத்தல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து மதுரையெல்லாம் என்ன சொல்லுவான்னா மிளகு தக்காளி அப்படின்னு சொல்லுவாள். நம்ம பக்கம்லாம் மணத்தக்காளி அப்படின்னு சொல்லுவாள், தஞ்சாவூர் பக்கம்லாம். இதை தான் இப்போ வத்தல் போட போகிறோம். இது என்ன இதனால் யூஸு அப்படின்னு நம்ம எப்பவும் அதை சொல்லுவோம் இல்லையா? இப்போ வாயெல்லாம் புண்ணு வந்துடும் சில பேருக்கெல்லாம். பார்த்தீங்கன்னா இந்த கோடை வந்துடுத்துன்னா வாய் புண்ணு, உதடு வெடிச்செடுத்து, நாக்கு வெடிச்செடுத்து, நாக்கை பெரட்டவே முடியல, இந்த சைடில் இந்த மேலே இருக்கிற அன்னம், சைடில் இருக்கிற கன்னம் அதெல்லாம் புண்ணு வந்துடுத்து, கட்டி வந்துடுத்து வாயில் அப்படின்லாம் சொல்லுவாள். அவளுக்கெல்லாம் என்னென்னா கால் டம்ளர் manathakkali keerai சாறு, கால் டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பசும்பால், இல்லை பச்சை பாலாக இருந்தால் கூட ஓகே தான். ரெண்டையும் கலந்து காலம்புற வெறும் வயத்தில் கொடுப்பா. அப்படி ஒரு மூணு நாளைக்கு கொடுப்பா. அந்த புண்ணு அப்படியே சட்டுன்னு சரியாயிடும். சரியாகலைன்னாக்கா ஏழு நாளைக்கு கொடுப்பா. கொடுத்தா சரியாகும். என்னென்னா அது அவளுக்கு என்னென்னா வயத்துலேருந்து வயிறு, அந்த இரைப்பை, அதுக்கப்புறம் லிவர், குடல் எல்லாம் வெந்து போயிருக்கும். அதெல்லாம் வெந்து தான் கடைசியில் வாய்க்கு வரும். அந்த புண்ணு எல்லாத்தையும் சரி பண்ணிடும் இது. அதுக்காக வேண்டி. அதுக்கப்புறம் சில பேர், நானே பாருங்க அப்படி பார்க்குறேன் வெயில்ல, சில பேர் இப்போ நான்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்க்குறேன் பாருங்க, சில பேர் அவளால் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி பார்வை கூச்சம், சில குழந்தைகளுக்கே பார்வை கூச்சம் இருக்கும். அந்த கூச்சத்துக்கெல்லாம் இது மருந்து. அப்புறம் சூடு சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்துக்கும் மருந்து. இப்போ எங்கள் சித்தி இருந்தான், சித்தி என்ன தெரியுமா சொல்லுவா, அந்த ரிபோஃப்ளோவினை கொண்டு வாடி அப்படிம்பா. இந்த மணத்தக்காளிக்காக்கி இதுதான் வந்து REBOFLAVIN பி டூ அப்படிங்கிறது, இதுதான் REBOFLAVIN. மணத்தக்காளிக்காய் வத்தல்னு சொல்கிறதுக்கு பதிலாக ரிபோஃப்ளோவினை கொண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். என் பொண்ணு போலன்னு சொல்லியிருக்கா, அம்மா காக்கமாச்சி வீடியோ போடுவோமா, காக்கமாச்சி வீடியோ போடுவோமா அப்படின்னு கேட்டுன்னு இருக்கா பெரியவ. சான்ஸ்கிரிட்டில் இதுக்கு பேர் காக்கமாச்சியான். என்னது காக்கமாச்சி அப்படின்னா இந்த மணத்தக்காளி, இதுதான் காக்கமாச்சியான். இது சான்ஸ்கிரிட்டில் இதுக்கு பேரான். இப்போ இந்த வத்தலை தான் நம்ம போட்டு வச்சுக்க போகிறோம். இது வருஷத்துக்கு, இதெல்லாம் வருஷத்துக்கு அந்த காலத்தில் காரியம் இல்லாத மாமியார் கல்லையும் நிலையும் கலந்து வச்சாலும் இந்த காலத்தில் நமக்கு காரியம் பார்க்கறதுன்னா கஷ்டமாக இருக்குது. அந்த காலத்தில் இந்த மாதிரி ஏதோ ஒரு காரியம் அவள் பார்த்துட்டே இருப்பாள். குளிருன்னா அப்போ ஒரு மாதிரி காரியம் பார்ப்பா, வெயில்னா அதுக்கு ஒரு மாதிரி காரியம் பார்ப்பா. வெயில் வந்துடுத்துன்னா ரெஸ்ட்டே இருக்காது, ரெஸ்ட் இல்லாமல் வேலை. இந்த மாதிரி இந்த துணுண்டு பாத்திரத்துலலாம் இந்த வத்தல்லாம் வராது. அது ஒரு இருபத்தஞ்சி கிலோ அப்படி போட்டு வச்சுருவா. ஏன்னா காஞ்சா சுண்டி போயிடும் உங்களுக்கு. இப்போ இந்த வத்தல் கடையில் போய் வாங்க போனோம்னா கிலோ ஆயிரம் ரூபாய் சொல்கிறா. மாமி என்னமோ அதிகப்படியாக சொல்கிறாளோ அப்படின்னு நினைக்காதீங்க. மதுரையில் இங்கே ஒரு கடையில் ஆயிரம் ரூபாய் இது கிலோ. இதை நம்ம வத்தல் போட்டு வச்சுருந்தோம்னா ரெண்டாவது அதெல்லாம் எப்படி தயார் பண்ணுறாங்க என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இதுதான் நம்ம கண் பார்வையில் நம்ம போடுறோம். நல்லா இந்த மாதிரி வத்தல் வருஷத்துக்கு போட்டு வச்சுட்டோம்னா நம்ம வந்து இதை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்னென்னா இந்த நம்ம வெங்காய பொடியெல்லாம் பண்ணுறோம் பாருங்க, அதுக்கெல்லாம் போட்டு வச்சுப்பேன். என்னம்மா மீன் நீங்கள் இவ்வளவு தான் போடுறீங்களா அப்படின்னா மொத்தத்தையும் போடுறது நம்ம வீடியோவில் காட்ட முடியாது இல்லையா, ஒரு அளவு தான் நம்ம காட்ட முடியும். அதனால நான் உங்களுக்கு இவ்வளவு தான் காட்டுறேன். இதில் என்னென்னா இந்த மணத்தக்காளியை வாங்கி நம்ம இதில் ஜலத்தில் போட்டோம்னா அந்த பாருங்க, இதை நம்ம வாங்கும்போது நிறைய தூசிகள் இருக்கும். தூசி குப்பைன்னா என்ன பெரிய குப்பை அப்படின்னு நினைக்காது. அதில் இருக்கிற இலைகள் தழைகள் அந்த செடியில் உள்ள தூசி அதெல்லாம் இருக்கும். இப்போ இது நான் வந்து ஆறு தடவை அலசிருக்கேன். அலசினத்துக்கு அப்புறமா இது என்ன ஆகும்னு இந்த பாருங்க, இந்த பிஞ்சுலாம் வந்து அப்படியே மேலே மிதந்துரும். இப்படி மேலே மிதக்கிறது பத்தல இதெல்லாத்தையும் நம்ம எடுத்துடணும். இதெல்லாம் வத்தல் போடுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இதை என்ன பண்ணுவான்னா முத்து குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு வைப்பா. இது முத்து முத்தாக இருக்குது பத்தல, அதனால இதை வந்து முத்து குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவா பாரம்பரியமாக. அந்த முத்து குழம்பு வேணும்னாக்கா நம்ம இதில் பண்ணிக்கலாம். இந்த பிஞ்சில் இது ஃபுல்லாக பார்த்தோம்னா இத்தினுண்டு அத்தினுண்டு இப்படி இருக்கும். அந்த கீரை கீரை எல்லாம் இருக்கும். கீரையெல்லாம் பாதி அங்கே பாருங்கள் பொறுக்கி போட்டிருக்கேன் குப்பை. இங்கே பாருங்க, அந்த குப்பையெல்லாம் அலசி எல்லாத்தையும் கொட்டியிருக்கேன். அந்த கீரை கீரை அதெல்லாம் அலசி கொட்டியிருக்கேன் அஞ்சாறு தடவை. எல்லாம் காஞ்சிடுத்து பாருங்க, அப்படி மேலே இருக்கும். இப்படி மிதக்கிறதெல்லாம் நம்ம வச்சிடணும் தனியாக. இது பாருங்க அடியில் போய் நன்னா உக்காந்துன்னு இருக்கு பத்தில். இப்படி அடியில் உட்காந்துன்னு இருக்கிறத தான் நம்ம ஊறுகாய் போட முடியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இது எல்லாத்தையும் அலம்பி அலம்பி எடுத்து வச்சுட்டாச்சு ரெடியாக. ரெடியாக எடுத்து வச்சுட்டு தான் உங்கள்கிட்ட நான் காட்டின்னு இருக்கேன். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்கும் இது மருந்து. கண்ணுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஆற்றுல கண்ணை ஒரு ஆற்றை எடுத்துட்டோம்னா அந்த ஆற்றுல குறைச்சலா ரெண்டு பேராவது கண்ணாடி போட்டுன்னு இருக்கா. அதுக்கு நம்ம கண்டாக்டர்கிட்ட போகிறோம், செலவு பண்ணுறோம், மருந்து சாப்பிட்றோம், மாத்திரை சாப்பிட்றோம், என்னென்னமோ சாப்பிட்றோம். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரே வழி இந்த manathakkali keerai. இப்போ அந்த நாளில் என்ன பண்ணுவா பாட்டின்னா, அந்த manathakkali keerai செடி இருக்கும், அதில் கருப்பு கருப்பாக அந்த பழம் பழுத்துன்னு இருக்கும். அந்த பழத்தை பறித்து பறித்து பாட்டியும் சாப்பிடுவா, எங்களுக்கும் கொடுப்பா, நாங்களும் சாப்பிடுவோம். பாட்டி எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தா கண்ணில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த கடைசியில் யாராவது வரதை கூட இங்கிருந்து நான் சொல்லுவா சொல்லுவா பாட்டி. அப்படி வந்து கண்ணை போற்றி பாதுகாப்பா. அதுக்கெல்லாம் மெயினாக காரணம் என்னென்னா அந்த பழத்தை பறித்து சாப்பிட்ருவா. அதே மாதிரி ரொம்ப ஜுரம் வந்து இந்த நாக்கெல்லாம் கசப்பாக இருக்குங்கிற பட்சத்தில் அவளுக்கெல்லாம் அந்த மணத்தக்காளிக்காய் பழத்தை கொடுப்பா. கொடுக்கும்போது அது என்னென்னா அந்த உடம்பு சூட்டெல்லாம் தணிச்சு உடம்ப நன்னா பண்ணும். அந்த நாளில் எல்லாரும் அந்த மணத்தக்காளிக்காய் பழத்தை சாப்பிட்றது. அதுக்கப்புறம் பாட்டி என்ன பண்ணுவா, வேப்பம் பழம் பழுத்துருக்கு பாருங்க, அந்த சீசனில் வேப்பம் பழத்தை சாப்பிடுவா. இப்படி நல்லா சாப்பிடுவா. அறுசுவையுங்கிறத அவள்லாம் அந்த நாளில் கரெக்டாக பண்ணிட்டு இருந்தா. அதுக்காக இதையே உட்காந்து எப்போ பார்த்தாலும் சாப்பிடணுமான்னா அப்படி சாப்பிடக்கூடாது. அளவு தான் எல்லாமே. கசப்போ துவர்ப்போ எல்லா சுவையுமே வந்து அளவு தான். ஆனால் இதெல்லாம் நம்ம வத்தல் போட்டு வச்சுட்டோம்னா அந்த வத்தலை வறுத்து ராத்திரி வேளையில் இந்த மழை காலங்களில் சாதம் பண்ணுவா. ஒரு வெங்காயப்பொடி பண்ணி வச்சுப்பா. அது ஒரு உருண்டை முதல்ல கொடுப்பா. லேசாக புண்ணு, வாயில் புண்ணு, வயிற்றுல புண்ணு, காலில் கையிலெல்லாம் கூட புண்ணு வந்துடுத்துன்னா என்ன பண்ணுவா பண்ணுவா அவசரமாக அந்த manathakkali keerai இருக்குது பாருங்க, அதை எடுத்து நல்லா ஒரு கச கசக்கிட்டு அந்த இடத்துல அந்த சாறை அப்படி புழிஞ்சு விடுவா. புழிஞ்சு விட்டா அந்த புண்ணெல்லாம் ஆறும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாவா. அதேமாரி வாயில் என்ன பண்ணுவான்னா நல்லா அந்த சாறை புழிஞ்சு வாயில் வச்சுக்க சொல்லிடுவா.
கொஞ்ச நாள் வாயில் வச்சுன்னு குபு குபுன்னு கொப்பளிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு துப்பு அப்படிம்பா. அது துப்பி முடிக்கும்போது அந்த வாயில் இருக்கிற புண்ணு ஆறி போயிடும். அந்த அளவுக்கு பவர் உள்ளது இந்த மணத்தக்காளிக்காய். இதுதான் இன்றைக்கி நம்ம வத்தல் போட போகிறோம். இது நம்ம கொஞ்சம் வேலை கொஞ்சம் அலுப்பான வேலை தான். ஆனால் இதை மெனக்கட்டு பண்ணி வச்சுட்டோம்னா இதோடைய மருத்துவ பயன்கள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இதுக்கு பேரே புண்ணை குணமாக்கும் சாறு அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் உண்டாம். ஏன்னா அந்த புண்ணெல்லாம் சரி பண்ணுறது இல்லையா அந்த சாறு, அதனால புண்ணை குணமாக்கும் சாறு அப்படின்னு ஒரு பேர் உண்டாம். ரெண்டாவது, இந்த வெயில் காலத்தில் ஏன் இந்த வத்தலை போட்டு வச்சுக்கிறோன்னா, அந்த விட்டமின் டி இருக்கு பாருங்க, அதை இதெல்லாம் இழுத்து உள்ளே வச்சுக்கும். நமக்கு தேவையான போது அந்த விட்டமின் டி இல்லாத போது இது விட்டமின் டியை கொடுக்கும். அதனால அது எல்லாத்தையும் இழுத்து உள்ளே வச்சுக்கும். அப்புறம் தொண்டையில் பார்த்தோம்னா நமக்கு இருமல், சளி அப்படியெல்லாம் இருக்கும். அது சில சமயம் சூட்டுக்காக கூட வரும். நம்ம வந்து குளிர்ச்சியினால வந்துடுத்து அப்படிம்பா நிறைய பேர். ஆனால் சூட்டுலையும் சளி பிடிக்கும், வறட்டு இருமல் இருமும், நம்மளை மீறி ரொம்ப அப்படியே கமறி கமறி இருமருது அப்படின்லாம் சொல்லுவா. அதெல்லாம் சூட்டுனால வரக்கூடிய இருமல் அது. அந்த இருமலுக்கெல்லாம் இந்த மணத்தக்காளியை கொஞ்சோண்டு வ வறுத்துட்டு அப்புறம் சாதத்தில் கொஞ்சோண்டு போட்டு அப்படியே ஒரு ரெண்டு உப்பை போட்டு, இதுலேயே உப்பு இருக்குது, வேணா ரெண்டு கொஞ்சமாக தானே நம்ம போடுவோம், வேணா ரெண்டு உப்பை போட்டு பிசைஞ்சு அப்படியே ஒரு உருண்டை மெ முதல்ல வெறும் வயிற்றுல சாப்பிட கொடுத்தோன்னு வைங்க, நெய்யை குத்தி அப்படியே அந்த புகைச்சல் இருமல் அதெல்லாத்தையும் இதை அடைக்கிரும். அந்த மாதிரி இது ஒர்க் பண்ணக்கூடியது. இந்த புண்ணுனால தானே அது இது நம்ம நோய் கேன்சர் எல்லாமே வருது. அது எல்லாத்தையும் இது சரி பண்ண ஆரம்பத்திலேயே சரி கட்டிவிடும். அதனால இதை நீங்கள் எல்லோரும் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. தயார் பண்ணி வச்சுட்டு அதை வறுத்து சாப்பிடுங்க. இப்போ எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நல்லா எல்லாம் பண்ணி வச்சுட்டோமா பாருங்க. இப்போ நம்ம வடிகட்டின்ட்டோம் நல்லா. சேர்த்துறேன். இந்த ஜலமெல்லாம் ஒட்டா வடியட்டும். தெரியறதா வடியறது? ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சோன்னா ஒட்டா இதெல்லாம் வடிஞ்சிரும். வடியட்டும், நம்ம பார்ப்போம். இந்த பாருங்க, இந்த டவராவால் மூணு டவரா எடுத்துன்னு வந்தேன். இந்த பழம் இது மணத்தக்காளிக்காய் அலம்பி அலம்பி நம்ம க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணும்போது ரெண்டே கால் டவரா தான் இருக்குது. ரெண்டே கால் இப்போ துளி கூடன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டரைன்னு சொல்ல முடியாது, ரெண்டே காலுக்கு துளி கூட இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. நான் இதுக்கு என்ன பண்ணுறேன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உப்பு போடுறேன். இதே நீங்கள் நிறையா போடுறேன்னா லேயர் லேயராக போட்டுக்கணும், இப்படியே போட முடியாது. நிறையா போடுறோன்னாக்கா அப்படியே லேயர் லேயராக போடணும். அதாவது ஒரு லேயரு க மணத்தக்காளிக்காய், ஒரு லேயர் உப்பு, ஒரு லேயர் மணத்தக்காளிக்காய், ஒரு லேயர் உப்பு, அப்படி லேயர் லேயராக போடணும். நம்ம கொஞ்சம் தானே உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே போட்டு இப்படி ஒரு குலுக்கு குலுக்கிட்டேன், சரியாக போச்சு. இது அப்படியே நம்ம மூடி வச்சிட வேண்டியது தான். இதை வந்து இந்த கொத்தெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த கொத்தெல்லாம் உட்காந்து மெனக்கட்டு பிக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. இந்த கொத்தெல்லாம் அப்படியே இருக்கலாம். அப்புறம் அந்த பழமெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த பழமெல்லாமும் இருக்கலாம். இதெல்லாமும் உடம்புக்கு நல்லது தான், சமூலமாக யூஸ் பண்ணலாம் இது எல்லாமே.
இந்த பழத்துக்கு பேர் நைட் ஷேட் பெரியா பொண்ணு சொல்கிறா, கருப்பாக இருக்கிறதுனால. இதை அப்படியே வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, ஊறிக்கும். இப்போ இது என்னென்னா நாலுக்கு ஒன்று தயிர் குத்துறது. மூணு
வந்ததுக்கு பின்னும் காக்கும். இது வரும் பொழுதும் வருமுன் காப்போம், வரும் பொழுது காப்போம், வந்தபின் காப்போம், மூணுக்குமே இது மருந்து.
இந்த பாருங்க, இப்போ நம்ம மணத்தக்காளிக்காய் உப்பில் போட்டு மூணு நாள் ஆகிறது. இப்படியே உப்போட போகிறோம் எங்களுக்கு அப்படின்னா இப்படியே எடுத்து நீங்கள் காய வச்சு திருப்பி காஞ்ச உடனே எடுத்து இந்த ஜலத்தில் போட்டு திருப்பி காய வச்சு திருப்பி ஜலத்தில் போட்டு அப்படி பண்ணி பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம மோர் குத்த போகிறோம். மூ அதாவது மூணு கிண்ணம் வந்து மணத்தக்காளிக்காய் மணத்தக்காளிக்காய் போட்டோம். அதுக்கு இப்போ முக்கால் கிண்ணம், அதே கிண்ணத்தால் முக்கால் கிண்ணம் தயிர் குத்துறேன் நான். நாலுக்கு ஒன்று விடணும். நம்ம மூணு போட்டதுனால முக்கால் குத்திருக்கோம். இன்றைக்கி மூணாம் நாள் தயிர் குத்தி வச்சுட்டோம் நம்ம. நாலாம் நாள் அப்படியே தயிரோடையே இருக்கும். அஞ்சாம் நாள் இதுலேருந்து இதை எடுத்து காய வைக்க ஆரம்பிப்போம். அப்போ காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது பாருங்க, இது manathakkali vathal, காஞ்ச வத்தல்.
இந்த காய் ஓகே, இந்த காய் உடச்சிருவோமா?
இதை போட்டு இப்போ இதை நம்ம வறுத்துருவோம். இந்த பாருங்க, இது மோர் போடாத வத்தல், தெரியுறதா? இப்போ நம்ம மோர் போட்டு ஊற வச்சோம் பாருங்க. இது வெறும் உப்பு மட்டும் போட்ட வத்தல். இது மோர் போட்ட வத்தலை இப்போ அடுத்தது பார்ப்போம். இது பாருங்க, இது நம்ம மரத்தில் மோர் போட்டு பண்ணினோம் இல்லையா, அந்த வத்தல் இது. இது இன்னும் ரெண்டு நாள் காயணும். நம்ம அதோடைய கொஞ்சம் ஓரளவுக்கு ஈரம் இருக்கும்போதே உங்களுக்கு வீடியோ முடிச்சிருவோங்கிறதுனால வறுத்துருக்கேன். ஆக்சுவலாக இதில் ஒரு குழம்பு பண்ணுவா, முத்து குழம்புன்னு சொல்லிட்டு. இதே பத்தலைனா முத்து மாதிரி இருக்கு பத்தலா. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.